இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திருமாவளவனின் அம்பேத்காரிய வேடத்தையும் பெரியாரிய வேடத்தையும் டார் டாராக கிழித்து எறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவை திருமாவளவனுடைய போலி முகத்திரையை கிழித்து தொங்கவிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவை கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி கிராமத்தில் விளையாட்டு மைதானத்தில் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்த இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். அதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் தெல்ல தெளிவாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். வேண்டுமென்றே திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியதோடு மட்டுமல்லாமல் அவர்களை தீ வைத்து உயிரோடு கொளுத்துகின்ற வேலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ரவுடிகள் செய்தார்கள் என்று திட்டவட்டமாக ஆதாரத்தோடு டாக்டர் ஐயா அவர்கள் அறிவித்ததற்கு பிறகு அது சம்பந்தமாக பேசிய திருமாவளவன், அது சம்பந்தமாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருந்த திருமாவளவன், அவரை தொடர்ந்து அவருடைய கட்சியை சார்ந்த வன்னியரசு போன்றவர்களெல்லாம் அங்கே நடந்த கலவரத்திற்கும் அங்கே நடந்த பிரச்சனைக்கும் அங்கே இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை உயிரோடு கொளுத்த முயற்சி செய்த அந்த கொடுமைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பிரச்சனையை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழகத்திலே ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்குகிறது என்று அத்தனை அயோக்கியத்தனத்தையும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலையும் நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என்னுடைய அப்பன் குதிரைக்குள் இல்லை என்பதைப் போல கடப்பாறையை முழுங்கிவிட்டு சுக்கு கசாயம் குடித்து ஜீரணம் செய்வதைப் போல திட்டமிட்டே ஒரு பொய்யான அறிக்கையை திருமாவளவன் வெளியிட்டார். அவரை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வன்னியரசு போன்றவர்களெல்லாம் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதே அவதூறு கிளப்பினார்கள். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், எந்த இடத்திலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அந்த நெம்மேலி கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் யாரிடமும் வம்பு செய்யவில்லை, யாரிடமும் வன்முறையில் ஈடுபடவில்லை, யார் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தவில்லை. அமைதியான முறையில் ஒரு மைதானத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல என்று திருமாவளவன் சொன்ன பொய்யைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவை சார்ந்தவர்கள் டார் டாராக கிழித்திருக்கிறார்கள். இன்றைக்கு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த 2 பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது இவ்வளவு பெரிய கொடுமையை கட்டவிழ்த்து விட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் இல்லை என்று திருமாவளவன் சொன்ன பொய்யை அப்படியே உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவை சார்ந்தவர்கள்.
அந்த இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துண்டோடு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அடையாளத்தோடு அவர்கள் போட்டோ எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வை அவர்கள் எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு சம்பந்தப்பட்டவர்கள், அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தான் என்பதை ஆதாரத்தோடு இன்று சமூக வலைதளங்களில் நேற்று, அதற்கு முந்தைய தினம், இந்த 3 நாட்களாக சமூக வலைதளங்களில் திருமாவளவனுடைய பொய் முகத்திரையை கிழித்து எறிந்திருக்கிறார்கள். திட்டமிட்டு ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் என்று தெரிந்தே, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்று தெரிந்தே அவர்கள் மீது கொலை வெறி கோர தாண்டவம் ஆடினார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்களை நியாயப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக போர்வையில் வடிகட்டிய பொய்யை திருமாவளவன் கட்டவிழ்த்து விட்டார். அதை தொடர்ந்து கோயாபல்ஸ் பிரச்சாரத்தை எப்பொழுதும் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வன்னி அரசு உள்ளிட்ட பல நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது திட்டமிட்டு பொய்யான செய்திகளை பரப்ப ஆரம்பித்தார்கள். அவற்றையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஊடக பேரவை சார்ந்தவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள் விழித்து கொண்டு திருமாவளவன் முகத்திரையை டார் டாராக கிழித்திருக்கிறார்கள். இனி இது போன்ற பொய்யை திருமாவளவனோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவோ திமுக கூட்டணியில் இருக்கின்ற வேறு எந்த கட்சிகளோ பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பரப்பலாம் என்று நினைத்தால், பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பொய்யான உரைகளை மக்கள் மத்தியிலே கூறலாம் என்று நினைத்தால், அதை இனி தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவை சார்ந்தவர்கள் கிளி கிளி என கிழித்து எறிவார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.